கொஞ்சம் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி கூட்டணி. 2011 இந்த கூட்டணி தமிழகத்தில் அமோக வெற்றி பெற்றது. அதே போல் இந்த 2024 தமிழகத்தில் நடைபெற இந்த பாராளுமன்றத்திலும் எங்கள் கூட்டணி அமோக வெற்றி பெறும். இந்த கடலூரை பொறுத்த வரைக்கும் இது வந்து கேப்டனுடைய கோட்டை, அதிமுகவுடைய கோட்டை. இது 2011 நாங்கள் 3 தொகுதியில் போட்டி போட்டோம், 3 வந்து அமோக வெற்றி பெற்றோம். இந்த கடலூர் பொறுத்த வரைக்கும் 2024 எங்கள் வேட்பாளர் குறைஞ்சபட்சம் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, வேட்பாளர் காலையில் 6 மணிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் ஓட்டு கேட்க போகிறாங்க எல்லா கிராமத்துக்கு. அப்படி போகும்போது எல்லா கிராமத்துலையுமே வந்து ஒரு 1000 பேர் இருக்கிற கிராமத்தில் ஒரு 500 பேர் 600 பேர் வந்து பெண்கள், இளைஞர்கள் வந்து எங்கள் கூட ஓட்டு கேட்குறாங்க. இன்னைக்கு கேப்டன் மறைஞ்ச பிறகு கேப்டனுக்கு ஒரு நன்றி கடனாக எங்கள் வாக்குகள் தருவோம் என்று பொதுமக்கள் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்று காலை அண்ணன் சம்பத் அவர்களும் வேட்பாளர் சிவகொழுந்து அவர்களும் நாங்கள் வந்து காலைல வந்து நடைப்பயிற்சி போனோம். நாங்கள் அப்போ போகும்போது பொதுமக்கள் எங்களை வந்து எல்லாமே வந்து கேப்டனுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்னு பொதுமக்களே சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு உழவர் சந்தை போயிருந்தோம். அங்கே இருக்கின்ற வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இது அமோக வெற்றி பெறுவோம். குறிப்பாக சொல்ல போனாக்கா இந்த கடலூர் மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாவட்ட கழக செயலாளர் 3 பேரும் வெகு சிறப்பாக எங்கள் பணியாற்றி எங்களுடைய வெற்றிக்காக அவங்க இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்காங்க. அன்னைக்கு இந்த வெற்றி 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மீண்டும் வருவார். இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த கடலூர் மட்டும் கிடையாது, மக்கள்கிட்ட ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ்நாடு, புதுவை அனைத்து 40 பாராளுமன்ற தொகுதியிலும் இதே நிலைதான் இன்னைக்கு இருக்கு. எங்களுடைய கூட்டணி அமோக வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர் தான் பாரத பிரதமர் வர வாய்ப்பு உள்ளது.
இப்போ வந்து எடப்பாடியார் அவங்க எந்த மீட்டிங் போனாலும் வந்துட்டு நாங்கள் கை காட்டுறது தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் சொல்றாங்க. அவங்க சொல்ற வார்த்தைகள் வந்து யாரை குறிக்கணும்? திமுக கூட்டணி வருமா, இல்ல பாஜக இருந்து பிரிஞ்சு வந்தா மோடியை குறிக்குமா? யாரை கை காட்டுவீங்க?
இல்லை, தமிழ்நாடுக்கு யாரு, எங்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மக்களுக்கு, நம்ம நாட்டுக்கு யார் சிறப்பாக உதவி செய்வாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவருக்கு கை நட்டுவார்.